வணக்கம். இன்றைக்கு வந்து கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை நவமி திதியோடு சேர்ந்து வந்திருக்குது. 24.11.2024. நல்ல வேலை வந்து கிடைக்கிறதுக்கு, நிரந்தரமான ஒரு வருமானம் வந்து வர்றதுக்கு, நல்ல தொழிலில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கெல்லாம் வந்து அரசு வேலை வந்து கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ணுறதுனால நம்ம வந்து என்ன தான் முயற்சி பண்ணாலும் தெய்வ சக்தி வந்து ஒன்று துணை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து வளர்ச்சி கிட்டும். அதனால நம்ம இந்த சின்ன பரிகாரத்தை வந்து இன்றைக்கி பண்ணுங்க. இது என்ன பரிகாரம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிற கோதுமை மாவு வந்து இருக்கும். அதை வந்து ஒரு பித்தளை இல்லை செம்பு தட்டில் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து பரப்பிக்கோங்க. ஒரு கைப்பிடியோ இல்லை அந்த தட்டில் வந்து எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு வலது கை மோதிர விரல் வந்து இருக்கும். அந்த மோதிர விரலால் வந்து நீங்கள் வந்து இந்த பரப்புன அந்த தட்டை வந்து பூஜை அறையில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு துணி வந்து நல்லா சுத்தமான துணி போட்டு அது மேலே அமர்ந்துட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு அந்த பரப்பி வச்ச தட்டில் வந்து வலது கை மோதிர விரலால் வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற எழுத்தை வந்து எழுதுங்க. எழுதிட்டு உங்களோட தேவை என்னது, தொழிலா இல்லாட்டி வந்து வேலை கிடைக்கணுமா, இல்லை பண வரவா, இல்லை அரசு வேலையா, இந்த வந்து உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வேண்டி முடிச்சுட்டு ஒரே ஒரு சொட்டு வந்து நீங்கள் அதில் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா எப்பயும் போல் தண்ணீர் விட்டு நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது போல் நீங்கள் பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நீங்கள் பிடிச்சிட்டு இந்த உருண்டைகளை வந்து நீங்கள் வந்து குளத்தில் இருக்க மீன்கள் வந்து இருக்கும் குளத்துல இல்லை ஆற்றுல, அந்த மீன்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு உணவாக வந்து போட்டுறலாம். இப்போ வந்து இருக்க வந்து இதில் வந்து நீங்கள் ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ கொண்டு போய் போட முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து நீங்கள் சப்பாத்தியாகவே வந்து சுட்டு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிட்டு அதை வந்து நாய்க்கோ இல்லாட்டி வந்து மாடுகளுக்கோ நீங்கள் வந்து உணவாக வந்து கொடுக்கறது வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து அமையும். அதனால இந்த பரிகாரம் வந்து ரொம்ப எளிய பரிகாரம் தான். ஆனால் வந்து இதுக்கு வந்து பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த நவமி திதி வந்து சேர்ந்து வந்த இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்து வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்து இன்னொரு வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றணும். அந்த விளக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்துடலாம்.
இந்த விளக்கு பரிகாரமும் ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு தட்டு தேவைப்படும். அந்த தட்டு மேலே வந்து ஒன்று கோதுமை மணிகளாக வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லாட்டி வந்து கோதுமை மாவே வந்து வச்சிடலாம். வச்சுட்டு அது மேலே ஒரே ஒரு மண் அகல் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. அதுவும் அதில் வந்து நெய் வந்து ஊற்றி இதை வந்து நீங்கள் சூரிய பகவானை வந்து மனதார நினைத்துட்டு உங்களோட வேண்டுதலையும் நீங்கள் வச்சுட்டு ஓம் சூரிய பகவானே நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் வந்து சொல்லிட்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை அந்த அகல் விளக்கை வந்து பார்த்துட்டே வந்து சொல்லணும். இதனால பண கஷ்டம் வந்து நீங்கும், நிதி நிலையும் வந்து உயரும். இந்த தீபத்தை வந்து ஏற்றி முடித்ததுக்கப்புறம் அந்த கீழே இருக்க கோதுமை மணிகளோ இல்லை கோதுமை மாவோ இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு வந்து கொடுத்துடலாம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து செய்யலாம். இதை வந்து நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். இன்றைய நாளில் வந்து தாமிரத்தால் செய்யப்பட்ட சூரியன் வந்து இருக்கும். அதாவது காப்பரில் வந்து சூரியன் ஒரு தகடு மாதிரி வந்து இருக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கடையில் கேட்டாலும் இது கிடைக்கும். 100 ரூபாக்குள்ளே தான் வந்து இருக்கும். இந்த சூரியன் தகடை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து வைக்கிறதுனால, அதாவது வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து மொதல் மஞ்சள் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டெல்லாம் வைத்து அதுக்கப்புறம் தூப ஆராதனை வந்து நீங்கள் வந்து காட்டணும். இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒன்று கிழக்கு சுவரில் வந்து நீங்கள் மாட்டலாம், இல்லாட்டி நிலைவாசலில் மேலே வந்து நீங்கள் இதை வந்து தொங்க விடலாம். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தூபம் மட்டும் காட்டி நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். இதை வந்து நம்ம மாட்டுறதுனால நமக்கு வந்து வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் வந்து வளர்ச்சி அடைந்து செல்வம் வந்து பெருகும். அதனால சமுதாயத்துலேயும் ஒரு பெரிய அந்தஸ்து வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களிடையே வந்து உறவும் வந்து நல்லா மேம்படும். இது வந்து ஒரு வாஸ்து பொம்மை. இது வந்து அரசு வேலை கிடைக்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் இது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டு மொத்தமாக வந்து இந்த செய்யக்கூடிய இந்த ஒரு சூரிய பொம்மை வந்து செய்யும். அதனால நீங்கள் வீட்டோட செழிப்பிற்காகவும் செல்வ செழிப்புக்காகவும் அதுக்கப்புறமா ஆரோக்கியத்திற்காகவும் உறவின் மேம்பாட்டுக்காகவும் இந்த எல்லா விஷயத்துக்காகவுமே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வாங்கி மாட்டி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து பூஜை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.